Siragadikka Aasai சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம meena சர்ப்ரைஸாக முத்துவுக்கு அந்த காரை வாங்கி கொடுத்துட்டாங்க இல்லையா? முத்துவும் ரொம்பவுமே சந்தோஷமாக அந்த காரை ஓட்டி பார்க்குறாரு. இப்போ நாளைக்கு அந்த காரை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எல்லாத்துக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா, என் ஒய்ஃப் எனக்காக கார் வாங்கி கொடுத்துருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷமாக சொல்கிறாங்க. எல்லாருமே அந்த காரை வந்து பார்க்குறாங்க. நம்ம மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா, இது என்ன செகண்ட் ஹேண்டு காரு அப்படின்னு கேவலமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம muthu சும்மா இருப்பாரா? என் ஒய்ஃப்னாச்சும் எனக்கு இந்த செகண்ட் ஹேண்டு காருனாச்சும் வாங்கி கொடுத்துருக்கா, இதுவே உன் ஒய்ஃப் மாதிரி என் ஒய்ஃப் பணக்காரியாக இருந்தால் எனக்கு என்னென்னலாம் வாங்கி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஒய்ஃபை meena வை பற்றி ரொம்பவுமே பெருமையாக பேசுகிறாப்புல muthu. இப்போ எல்லாரோட கண்ணும் அப்படியே ரோகிணி பக்கம் போகுது. ஏன்னா ரோகிணியோட அப்பா வந்து மலேசியாவில் பெரிய பணக்காரராக இருக்கிறாரு அப்படின்னு ஒரு டுபாக்கரை விட்டு வச்சுருக்காங்க இல்லையா? ஆனால் பணக்காரியாக இருந்து என்ன பிரயோஜனம், இது வரைக்கும் 5 பைசா கூட கொடுத்ததே இல்லை இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அப்படியே ரோகிணியை தான் பார்க்குறாங்க. ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே திகச்சு போய் நிற்கிறாங்க. என்னடா அம்பை நம்ம பக்கத்து திருப்பி விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் விஜயா கிட்ட வசமாக வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மறுபடியும் வந்து விஜயா போய் ரோகிணி கிட்ட உங்கள் அப்பா கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி டார்ச்சர் பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு.